அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் மீது அண்ணன் paarisalan அவர்கள் வன்மத்தை கக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவர் வன்மத்தை கக்கினா மட்டும் இல்லை, அவர் ஒரு பெரிய லாபி வச்சிருக்காரு. அதான் அதிமுக பேரோல்ல வேலை செய்கிற ஒரு லாபி வச்சிருக்காரு இல்லையா, அந்த லாபியெல்லாம் சேர்ந்து மிகப்பெரிய ஒரு வன்மத்தை அண்ணன் சீமான் மேலே வந்து கக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, அண்ணன் சீமான் நேற்றுக்கு வந்து ஒரு வேட்பாளர் அறிவிச்சார் இல்லையா, திருநங்கை ரோஷினி அப்படிங்கிறவங்க. அவங்கள அறிவிச்சோன்னா நம்ம கூட வந்து அண்ணன் சீமான் மிகப்பெரிய ஒரு சாதனை பண்ணிட்டாரு. ஏன்னா பொதுவாகவே திருநங்கை வந்து ஒடுக்கப்படுறாங்க. அந்த ஒடுக்கப்படுறாங்க அப்படிங்கிற வார்த்தைக்கு முழு அர்த்தமே இந்த திருநங்கைகள் தான். அப்போ ஒடுக்கப்படுறாங்க, அவங்களுக்கு சமூகத்தில் வந்து ஒரு பிரதிநிதித்துவம் இல்லை. அவங்க வந்து ஒரு கவர்மெண்ட் உத்தியோகத்துக்கோ இல்லை வந்து ஒரு 9 to 10 ஜாப்போ வந்து பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்து இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட சமூகம் இருக்காங்க. அவங்களுக்கு அண்ணன் சீமான் வந்து வாய்ப்பு கொடுக்கறது மிகப்பெரிய சாதனை. ஏற்கனவே 2016 கீர்நங்கை அவர்களுக்கு ஜெயலலிதாவை எதிர்த்தே ஆர்கே நகரில் வந்து போட்டி போட வச்சார் சீமான்னா, இது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை அப்படின்னு சொல்லி நம்ம பேசிக்கிருந்தா, இதில் என்னடா நுட்டம் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிடுவாப்டா அண்ணன் பாரி. அண்ணன் பாரி இதுக்கு முன்னாடி வந்து ஓரின சேர்க்கைக்கு வந்து எதிராக பேசக்குள்ள நம்மளே பல தடவை வந்து நம்ம IT wing பொறுப்பாளரை வந்து நம்ம கண்டித்து போட்டிருக்கோம். அவங்க கட்சியில் இருந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த IT wing பொறுப்பாளர் வந்து இந்த ஓரின சேர்க்கையை ஆதரிப்பாங்க. அப்போ நம்ம அவங்கள வந்து எதிர்த்தோம். ஆனால் இந்த நேரத்தில் அண்ணன் பாரி வைக்கிற குற்றச்சாட்டை நம்ம வந்து ஏற்றுக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் இவங்க என்னத்தை திருப்பி சொல்கிறாங்கன்னா, இந்த ரோஷினி அவர்கள் வந்து ஒரு பாட்டுக்கு வந்து டான்ஸ் ஆட்டாங்க, காவாலையா யா அப்படிங்கிற பாட்டுக்கு வந்து டான்ஸ் ஆட்டாங்க. இப்படி காவாலையா டான்ஸ் ஆட்டவங்க என்ன தமிழ் தேசிய புரிதல் இருக்கும் அப்படின்னு வன்மத்தை கேட்க ஆரம்பிச்சிட்டாப்புல. என்னடா என்னங்கையா உங்களுக்கு பிரச்சனை, எப்படியா நாம் தமிழர் கட்சி இருக்கக்கூடாது, நாம் தமிழர் கட்சி அழிச்சு போடணும், 2026 அதிமுக வந்து ஜெயிக்கணும், அதுக்கு ஒரு வேலை பார்க்குறீங்க பேரோலில், அதை வெளிப்படையாக சொல்லிவிட்டு ஒழுங்கு மரியாதையை அங்கிட்டு போய் நின்றுக்கிட்டு அதிமுக சப்போர்ட் பண்ணிட்டு வேலையை பார்த்தா நம்ம paarisalan எதுக்கு விமர்சனம் பண்ண போகிறோம், அந்த கருத்து எடுபடாது. தமிழ் தேசியவாதியே மாதிரியே வேஷம் போட்டு 10-12 வருஷமாக வேஷம் போட்டு எல்லாத்தையும் நம்ப வச்சுட்டு இன்றைக்கி வந்துட்டு எதை தொட்டா குத்தம் நின்னா குத்தம்னு சொல்லி சீமானே போட்டு அடிக்கிறதுல கேவலத்தோட உச்சம். இதில் அந்த பதிவை பாருங்கள். LGBT செயல்பாடுகளை நாம் தமிழர் கட்சி ஆதரவு தராது என்று சில தினங்களுக்கு முன்பு அதன் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ஒரு ஊடகத்தில் கேட்கப்பட்ட கேள்விக்கு வந்து பதிலளிச்சாரா. LGBT இந்த ஓரின சேர்க்கைக்கு வந்து ஆதரவாக நான் வந்து கொடுக்க மாட்டேன், அது வந்து அண்ணன் சொன்னார் இல்லையா, நம்ம கட்சி வந்து அந்த இதை வந்து இது பண்ணாது அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த கூற்றுக்கு நேர்மாறாக நடந்து கொள்கிற அந்த கட்சி மாற்றி மாற்றி பேசுவது இவர்கள் கைவந்த கலை என்பதுதான் அனைவரும் வந்தது. நாம் தமிழர் கட்சி மாற்றி மாற்றி பேசுமா, அடேங்கப்பா அடேங்கப்பா என்ன மாற்றி மாற்றி பேசினார் இவங்க. அதாவது ஒரு அரசியல் கட்சி தலைவராக அண்ணன் சீமான் அவர்கள் கரெக்டாக தான் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இவருக்கு அந்த மாதிரி தான் இருக்குது. திருநங்கைக்கு வாய்ப்பு கொடுத்தது வரவேற்கத்தக்கது. ஆனால் அவர்கள் தமிழ் தேசியத்தை ஏற்றுக்கொண்ட நபராக இருக்க வேண்டும். ஆனால் மாறாக இந்த ஓரின சேர்க்கையால் அறக்கட்டளை நடத்தும் செயலாளராக இருப்பார் என்றால் நிச்சயம் தமிழ் சமூகத்தின் வாழ்வியல் எதிர்காலம் குறித்து தமிழர்கள் சிந்திக்க வேண்டும். திமுகவை சேர்ந்த நபர்கள் இந்த இதை வந்து ஆதரிக்கும் போது விடயங்களை ஆதரவு தெரிவிக்கும் பொழுது எங்களால் கடுமையான எதிர்ப்பை தொடர்ந்து பதிவு செய்து வருகிறோம் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு இந்த விமர்சனத்தை எதிர்வினையாக 10 பேக்கடிகளை வைத்து அவதூறுகளை பொய்யை சொல்லி முட்டுக் கொடுக்கவும். தமிழ் இனத்தின் எதிர்காலத்தை மனதில் வைத்து பொறுப்போடு நடந்து கொள்ளுங்கள். அறிவார்ந்த தமிழினம் உங்களுக்கும் உங்கள் செயல்பாடுகளை கவனித்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக ஒரு பதிவு போட்டு விட்டாப்புல. என்னென்னா, அக்கா ரோஷினி அவர்கள் இருக்காங்களா, அவங்க வந்து இறைவி அப்படிங்கிற ஒரு அறக்கட்டையில் ஒரு செயலாளராக இருக்காங்க. அந்த இறைவி அறக்கட்டளை அந்த ஓனர் யார் அப்படின்னா ஜீரா ஃபாத்திமா அப்படிங்கிறவங்க தான் அந்த சிவிஓ. அந்த இறைவி அறக்கட்டளை. அந்த இறைவி அறக்கட்டளை என்ன பண்ணுதுன்னா, இந்த ஓரினை சேர்க்கைக்கு உண்டான ஒரு அறக்கட்டளை. அது வந்து வானவில் ஆதரிக்கக்கூடிய ஒரு அறக்கட்டளைன்னு வச்சுங்களேன். அந்த அறக்கட்டளையில் இவங்க ஒரு செயலாளர் இருக்காங்க. இப்போ இந்த இடத்துல இந்த ரோஷினி அவர்களை நம்ம வந்து இவங்க சொல்கிற மாதிரி வெறுத்து ஒதுக்குறதோ அந்த மாதிரியான வேலைக்கு நம்ம போகக்கூடாது. ஏன்னா இவங்க ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு பெண். யாரால்? நம்மளால், நம்மளை மாதிரி இருக்க சமூகத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு பெண் தான் அந்த ரோஷினி. அந்த ரோஷினி அப்படிங்கிறவங்க தமிழ் தேசியத்துக்கு வர்றதே பெருசு. அவங்க தமிழ் தேசியத்தை ஏற்று வர்றதே பெருசு. பெருசுன்னா அந்த புரிதலே பெருசு. அவங்க நீங்கள் இப்போது ஒரு திருநங்கையுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா அவங்க பலகட்ட சோதனைகளுக்கு பிறகு தான் அவங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷனே கிடைக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ரோஷினி அவர்களுக்கு அந்த ஃபாத்திமா அப்படிங்கிறவங்க ஒரு அடைக்கலம் கொடுத்துருக்குறாங்க. அது ஒன்றும் தப்பான அறக்கட்டளை கிடையாது. அந்த இறைவி அறக்கட்டளை நானும் பார்த்தேன், தப்பான அறக்கட்டளை கிடையாது. அதாவது சில பெண்களுக்கு வந்து ஆட்டோ வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆட்டோ ஓட்டுநராக இருக்கிற சில பெண்களுக்கு ஆட்டோ வாங்கி கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஸ்கூலுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில சேவைகள் செய்கிறாங்க. அப்புறம் இல்லாதப்பட்டவங்களுக்கு கொடுக்குறாங்க. அந்த அறக்கட்டளை நம்மளும் ஃபுல்லாக போய் அந்த இன்ஸ்டா பேஜ் இருக்குது பார்த்தோம், அதெல்லாம் எதுவும் இல்லை. அதெல்லாம் பார்க்காம நான் சீமான் அவர்கள் வந்து இந்த paarisalan சொல்கிற மாதிரி வந்து எல்ஜிபிடி அப்படி இப்படி வந்துடுமா அப்படின்னா சொல்லுவார். அதெல்லாம் இல்லை. இது முழுக்க முழுக்க பாரி அவர்களுடைய வன்ம பதிவு அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லா தெரியுது. இவங்க அந்த அக்கா மேலே வைக்கிற குற்றச்சாட்டை எதையுமே நாம் தமிழர் கட்சிக்காரங்க காதில் வாங்கிக்காதீங்க. அவங்க காவாலயா பாட்டுக்கு டான்ஸ் ஆட்டாங்க. இப்போ பாருங்கள், இப்போ திமுக வந்து ஒரு விளம்பரம் வெளியிட்டிருக்குல்ல, அதில் வந்து ஒரு அதே மாதிரி ஒரு இன்ஸ்டாவில் வந்து அதான் அந்த தொப்புல காமிச்சிக்கிட்டு எப்படி சொல்கிறது இல்லை, அந்த மாதிரி டான்ஸ் ஆடுவாங்க இல்லையா, ஆபாச நடனம், அவங்கள கூப்பிட்டு வச்சா விளம்பரத்தில் நடிக்க வச்சாங்க. அதை வச்சுக்கிட்டு நம்ம ஆளுங்கெல்லாம் விமர்சனம் பண்ணால் திமுக அப்படி பண்ணுது அப்படின்னு சொல்லி. ஆனால் இவங்க காவாலயா பாட்டுக்கு ஒழுக்கமாக தான் ட்ரெஸ்ஸை போட்டு டான்ஸ் ஆடியிருக்காங்க. ஏன்டா இது மாதிரி தான் இப்போ ஒரு முஸ்லீம் பெண் வந்து அந்த பாட்டு பாடுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அதில் கூட ஒரு லாஜிக் இருக்குது. புர்காவை கழட்டி நீ ஆடு நான் கேட்க மாட்டோம்னாங்க, அதில் ஒரு லாஜிக் இருக்குது. இந்த இவர் என்ன பண்ணுறாப்புல பாரி, அதே மாதிரியே கொண்டு போயிட்டு டான்ஸ் ஆடுறா தப்பு, ஏன் டான்ஸ் ஆடினா தப்பு, ஏன் எல்லா பெண்களுமே டான்ஸ் ஆடுறாங்களே, எல்லா பாட்டுக்குமே டான்ஸ் ஆடுறாங்களே, ஏன் அந்த காவாலயா பாட்டுக்கு சின்ன புள்ள கூட தான் டான்ஸ் ஆடுது. அதனால் இந்த மாதிரியான, ஏன்னா அரசியலில் இந்த நேரத்தை நம்ம திருப்பி திருப்பி சீமானுக்கு அறிவுரை சொல்கிறது, சீமானை இந்த நேரத்தில் ஒரு டீக்ரேட் பண்ணுறது, கட்சியை வந்து டீக்ரேட் பண்ணுறது, நம்மளுக்கு பிடிக்கல என்ன பண்ணும்? நம்மளுக்கு கட்சி பிடிக்கல, இப்போ எனக்கே கட்சி பிடிக்கல, கட்சி சீமான செயல்பாடுன்னா மூடி போயிடணும். எப்படி மூடி போயிடணும். அதை விட்டு தேர்தல் நேரத்தில் வந்துட்டு இன்னொருத்தன்ட்ட காசை வாங்கிட்டு வேலை பார்க்கக்கூடாது. இப்போ பாரி அவர்கள் மேலே நம்ம வைக்கிற குற்றச்சாட்டு நம்மளுக்கே பல செய்திகள் வருது. பாரி அண்ணன் நெருக்கமாக இருக்கவங்களே நம்மள்கிட்ட சொல்கிறது என்னென்னா, அவர் முழுக்க முழுக்க அதிமுகவுக்கு சப்போர்ட்டாக போயிட்டார். அதே மாதிரி ப்ளஸ் வந்து விஜய் கட்சிக்கு வந்து சப்போர்ட்டாக போயிட்டார். பாரி அவர்கள் விஜய்க்கு எப்போ சப்போர்ட்டாக போனாரோ இலுமினாட்டி அப்போயே அவர் மேலே இருந்த மதிப்பு மரியாதை எல்லாமே நம்மளுக்கு போச்சு. அதுக்கப்புறம் அவர் என்ன தான் தமிழ் சமூகம் தமிழர்கள் அப்படின்ட்டு பேசினா கூட அந்த ஒரு நம்பிக்கை வராது. அப்போ இந்த விமர்சனம் அப்படிங்கிறது நம்ம வந்து எப்படி அவரை வந்து ஒரு ஆளாக மதிக்க தேவையில்லை அப்படின்னு தான் சொல்ல வேண்டியிருக்கு. இதெல்லாம் ஒரு இதே இல்லைங்க. காவாலையா பாட்டுக்கு டான்ஸ் ஆட்டாங்க, அவங்க ஒரு நெச்சரிக்கை, அவங்க அந்த அறக்கட்டையில் ஒரு செயலாளர் இருக்கிறாங்க. அவங்க பல ஃபுல்லாக பார்த்தா அவங்களே ஒரு அப்பா ரோஷினி அப்படிங்கிறவங்க ஒரு அப்பாவி மாதிரி இருக்காங்க. அவங்களே ஒரு அப்பாவி மாதிரி நம்மளை விட இப்போ நம்ம வந்து ஒரு ஆண் அப்படிங்கிற ஒரு இதில் இருக்கோம், ஒரு பெண் அப்படின்னா ஒரு இதில் இருக்காங்க. அவங்க ஒரு திருநங்கை அப்படின்னா அவங்களுடைய அந்த இது எப்படி இருக்கும்? அப்போது அண்ணன் சீமான் அவர்கள் அந்த திருநங்கையாக இருக்கக்கூடிய அக்கா ரோஷினிக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காருன்னா அது சாதனை தான் நம்ம பேசி ஆகணும். இது ஒரு சாதனை, இது அண்ணனுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை தான். இன்னும் நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது, அதெல்லாம் எடுத்து வச்சு பேசலாம். ஆனால் அதெல்லாம் அதுக்கெல்லாம் ஒருத்து இல்லை. இன்னும் நிறையா விஷயம் இருக்குது இந்த திமுககாரங்க பண்ணுற. ஆனால் இன்னும் ஒரு விமர்சனம் வைப்பாங்க இந்த டிவிக்கே கும்பல், சீமான் வந்து இந்த மாதிரி இன்ஸ்டாவில் ஆடுறவங்கள வேட்பாளரை போட்டாருன்னு. அப்போ நம்ம பதில் கொடுக்க வேண்டியதான். அப்படி பார்த்தா அவங்க ஒரு திருநங்கைடா, ஒரு திருநங்கைக்கு வாய்ப்பு கொடுக்குறது உனக்கு வந்து கண்ணுக்கு தெரில, அவன் இன்ஸ்டாவில் ஒரு பாட்டானா தான் கண்ணுக்கு தெரியுதுன்னா உன்னுடைய விஜய் அப்படிங்கிறவன் என்ன பண்ணுறாரு, முழுக்க முழுக்க திரிஷாவோட லிப்கிஸ் அடிக்கிறாரு அப்படின்னு நம்ம அது பதில் சொல்லிக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இந்த வேட்பாளர் நம்ம பார்க்கக்குள்ள வேட்பாளர் பின்னணி வந்து நாம் தமிழர் கட்சி கொள்கையை வந்து உள்வாங்கி தான் நம்ம கட்சிக்கு வந்து வந்திருக்கிறாங்க. அதனால தான் அந்த சீமான் வந்து போட்டிருக்காரு. பாரிசாலில் சொல்கிற மாதிரி நாம் தமிழர் கட்சி அப்படியெல்லாம் தமிழ் தேசியத்தை மீறி போகல. நம்ம ஆல்ரெடி நம்ம ஏற்கனவே இந்த ஓரின சேர்க்கை இஷ்யூ வந்தப்போ அந்த ஜூன் மாதம் ப்ரைடு மந்துக்கு வந்து கட்சியில் பொறுப்பாக இருந்துக்கிட்டு நீ போடாத அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். கட்சியில் பொறுப்பாக இருந்துட்டு நீ இதை ப்ரொமோட் பண்ணாத, அது தப்புன்னு சொல்கிறோம். அதான் இப்போ இவங்களும் வந்துட்டு நான் வந்து அதை ப்ரொமோட் பண்ணுவேன், ஓரின சேர்க்கையை ப்ரொமோட் பண்ணுவேன், ஆணும் ஆணும் பெண்ணும் பெண்ணும் ப்ரொமோட் பண்ணுவேன்னாங்கன்னா அப்போ எடுத்துக்கலாம். இப்போ எதிர்க்க தேவையில்லை. அது இந்த தேர்தல் நெருங்குற சூழ்நிலையில் நம்மளே நாம் தமிழர் கட்சிக்காரனே திருப்பி மூஞ்சியில் வந்து குத்தி பஞ்சு பண்ணி சீமான் திருப்பி பாருங்க அவர் வந்து அந்த ஒரு லைன் இருக்குல்ல, அந்த லைன் தான் எனக்கு வந்து புரியலை. இந்த லைன் தான். ஆனால் அந்த கூற்றுக்கு நேர்மறையாக நான் நடந்து கொள்கிற அந்த கட்சி மாற்றி மாற்றி பேசுவது இவர்களுக்கு கைவந்த கலைதானே என்று அனைவரும் அந்த மாற்றி மாற்றி பேசுகிறவங்கள தான் அப்படி என்ன சீமானை மாற்றி மாற்றி பேசினார் அப்படிங்கிறது paarisalan தான் முழுமையாக வளர்க்கணும். அதில் ஒரு 10 பாயிண்ட்ஸு, அதான் அந்த ஆமக்கரி அந்த மாதிரி ஏதாவது ஒன்று தூக்கிட்டு வருவாப்புல, அவ்வளோதான். அப்படி பார்த்தா paarisalan அவர்கள் பேசின பல விஷயங்கள், நான் paarisalan அவர்கள் 9 வருஷமாவா, ஆமாம் இப்போ 2017லேருந்து பார்த்தா 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, கிட்டத்தட்ட 9-10 வருஷமாக ஃபாலோ பண்ணுறேன். அவர் எந்தெந்த கருத்தை எப்படி எப்படி மாற்றி பேசியிருக்காரு அப்படிங்கிறது தெரியும். அப்போ இதெல்லாம் ஒரு விமர்சனம் அப்படின்னு சொல்லி வைக்கிறது வன்மம் தான். அந்த அக்கா ஒரு பதிவு போட்டோம், நான் வந்து ஓரின சேர்க்கை ஆதரிக்கிறேன்னு, அவங்க ஒரு ட்ரஸ்ட்டில் ஒரு செயலாளர் இருக்காங்க. அதனால் இந்த விமர்சனத்தை ஒரு விமர்சனமாகவே எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.